இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை இந்த நாளிலே நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். மூடனுக்கு செல்வம் தகாது, பிரபுக்களை ஆண்டு கொள்வது அடிமைக்கு எவ்வளவும் தகாது என்று சொல்லி வாசிக்கிறோம். மூடனை பற்றியும் ஞானியை பற்றியும் தான் இந்த நீதிமொழிகள் அதிகமாய் பேசிக் கொண்டு வருகிறது. மூடன் யார் என்பதை நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். மூடன் என்பவன் தன்னைத்தானே ஞானி என்று எண்ணிக்கொள்பவனாக இருக்கிறான். தன்னை ஞானி என்று எண்ணிக்கொள்ளுகிறானே தவிர அவன் ஞானியாய் ஒருபோதும் இருந்ததில்லை. ஆலோசனை அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். தன் சொந்த தகப்பனுடைய ஆலோசனையை கூட அவன் ஏற்றுக்கொள்வதில்லை என்றுதான் வேதாகமம் சொல்லுகிறது. அவனுக்கு கற்றுக்கொள்வதிலே பிரியமில்லை. காரணம், தனக்கு எல்லாம் தெரியும் என்ற எண்ணமுடையவனாக இருக்கிறான். அதனாலே மற்றவர்கள் பேசும் பொழுது கூட அவன் கேட்க பொறுமை இல்லாதவனாக தனக்கு எல்லாம் தெரியும் என்பதை வெளிப்படுத்தவும் தானே பேசவும் விரும்புகிறவனாக இருக்கிறான். தன்னுடைய ஞானத்தை வெளிப்படுத்த ஆசையுள்ளவனாயிருக்கிறான். ஆனால் அவனிடத்திலே ஞானம் இல்லாததினாலே அவன் பேசும் பொழுது அவனுடைய மூடத்தனமே வெளிப்படுகிறதா இருக்கிறது என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. நீதிமொழியில் இருபத்தெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன், ஞானமாய் நடக்கிறவனோ ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனத்திலே யார் மூடன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தன் இருதயம் சொல்லுகிறதை நம்புகிறவன். இருதயம் எப்படிப்பட்டதாயிருக்கிறது? பரிசுத்த வேதாகம் சொல்லுகிறது, இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாயிருக்கிறது என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. இருதயம் எப்பொழுதும் நம்மை வஞ்சிக்கும். இருதயம் சொல்லுகிறதை நாம் நம்ப முடியாது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். இந்த மூடனுக்கு தான் செல்வம் தகாது என்று சொல்லி நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. ஏன் மூடன் கையிலே செல்வம் தகாது என்று சொன்னால், அவன் மூடனாயிருப்பதினாலே தன் கையிலே செல்வம் கிடைக்குமானால் அதை நன்மையான காரியத்துக்கு, மற்றவருடைய பிரயோஜனத்திற்கு அதை பயன்படுத்த மாட்டான். காரணம், அவனுக்கு ஞானமில்லை, தேவனுக்கு பிரியம் எது என்பதை அவன் அறியவில்லை. அதனாலே அவன் தன் இருதயம் சொல்கிறது போல அதை செலவு செய்வான். அது அநேகருக்கு தீமையை உண்டாக்கும். முடிவிலே அது அவனையும் அழித்து போடும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அதனால்தான் மூடனுக்கு செல்வம் தகாது என்று சொல்லி இந்த வசனமானது சொல்லுகிறது. இந்த பூமியிலே தேவனுக்கு பயப்படுகிற அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளாத அநேகர் செல்வத்தை சம்பாதித்து எப்படியாவது இந்த பூமியிலே வாழ்ந்து விடலாம் என்று சொல்லி செல்வத்தை சம்பாதிக்கிறார்கள். அதுவும் செல்வத்தை நியாயமில்லாத வழியிலும் சம்பாதிக்கிறார்கள். காரணம், செல்வம் தங்களை வாழ வைத்துவிடும் என்று நம்புகிறார்கள். செல்வமானது இந்த வாழ்க்கைக்கு அவசியமானதுதான். ஆனால் செல்வம் நம்மை வாழ வைக்காது. ஞானமே நம்மை வாழ வைக்கும். அது நம்மை சரியான பாதையிலே நடத்தும். நம்மை அது அழிவிலிருந்து பாதுகாக்கும். ஆனால் செல்வமோ மனிதனை அழித்து போடும். அதனால்தான் வேதம் எதை சம்பாதித்தாலும் ஞானத்தை சம்பாதித்துக்கொள் என்று சொல்லி நமக்கு ஆலோசனை சொல்லுகிறதாக இருக்கிறது. ஞானத்தை நாம் சம்பாதித்த பின்பு தேவன் நமக்கு கொடுக்கிற செல்வமானது நிச்சயமாகவே நமக்கு பிரயோஜனமுள்ளதாக இருக்கும். இந்த வசனம் சொல்லுகிற இரண்டாவது காரியம் என்னவென்று சொன்னால், பிரபுக்களை ஆண்டு கொள்வது அடிமைக்கு எவ்வளவும் தகாது என்று சொல்லி வாசிக்கிறோம். பிரபுக்கள் யார்? அடிமைகள் யார்? இந்த பூமியிலே ஆளப் பிறந்தவர்கள் என்று சொல்லி ஒரு கூட்டம் தங்களை சொல்லிக் கொள்கிறது. தாங்கள் எப்பொழுதுமே ஆளுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வெறி கொண்டு அலைகிறதை நாம் பார்க்கிறோம். அதே வேளையிலே அந்த கூட்டமானது மற்றொரு பகுதியினரை அடிமைகளாக வைத்திருக்கிறது. அவர்கள் ஒரு காலும் ஆள முடியாது. அவர்கள் எப்பொழுதுமே ஆளுகிறவர்களுக்கு சேவை செய்கிறவர்களாக, சேவகம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லிக் கொள்கிறார்கள். அதை பற்றி தான் இந்த வசனம் சொல்லுகிறதா? சிலர் ஆள பிறந்தவர்கள் என்றும் சிலர் அடிமைகளாய் இருக்கவே பிறந்தவர்கள் என்றும் வேதமும் சொல்லுகிறதா என்று சொன்னால் நிச்சயமில்லை. உண்மையை சொல்ல போனால் ஆளுகிறவர் என்பவர் தேவன் மட்டுமே. ஆனால் தேவன் மனிதனை உண்டாக்கின போது தான் உண்டாக்கின அந்த உலகத்தை அவன் கையிலே கொடுத்து அவனை ஆண்டு கொள்ளும்படியாக செய்தார் என்று சொல்லி ஆதியாகமம் முதலதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆனால் மனிதனோ தேவனுக்கு கீழ்ப்படியாமல் பிசாசுக்கு கீழ்ப்படிந்து போனபடினாலே அவன் அடிமையானான் என்றும் பரிசுத்த வேதாகம் சொல்கிறது. அவன் பிசாசுக்கும் பாவத்திற்கும் அடிமையானான், ஆளுகையை இழந்து போனான். தேவனுடைய பார்வையிலே மனிதர்கள் எல்லாருமே அடிமைகளாக இருக்கிறார்கள் என்றுதான் பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாய் சொல்கிறது. அந்த அடிமைத்தனத்தில் இருக்கும் மனிதர்களை மீட்கவே தேவன் இந்த உலகத்திலே அடிமையின் ரூபம் எடுத்தார் என்றும் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ஆனால் மனிதனை தேவன் கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் தெரிந்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். அதை ஒன்று கொரிந்தியர் முதலாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து நாம் வாசிப்போமானால் அதை நாம் கவனிக்க முடியும். எப்படியெனில், சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவன் மட்டும்தான் ஆளுகிறவராயிருக்கிறார். அதே வேளையிலே தேவன் தான் உண்டாக்கின மனிதனையும் ஆளும்படியாக தெரிந்து கொண்டார். அப்படி தெரிந்து கொள்ளப்பட்ட ஆதாம் அடிமையாக மாறினான். இப்பொழுது மறுபடியுமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவன் மனிதர்களை தெரிந்து கொள்ளுகிறார். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு மனிதன் வரும் பொழுது மறுபடியுமாக அவன் விடுதலை அடைகிறவனாக இருக்கிறான். தேவன் அவனை பாவத்திலிருந்தும் பிசாசின் பிடியிலிருந்தும் அவனை விடுதலையாக்கி தன்னோடு கூட ஆளுகை செய்யும்படியாக அழைத்திருக்கிறார் என்பதுதான் உண்மையாகும். இதுதான் பரிசுத்த வேதாகம் சொல்லுகிற ஒரு காரியம். ஒரு மனிதன் பாவத்திற்கும் பிசாசுக்கும் அடிமையாயிருக்கும் பொழுது இந்த உலகத்தின் பார்வையிலே அவன் பிரபுவாக இருந்தாலும் கூட அவன் ஆழ தகுதியற்றவன் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். காரணம், தேவனுடைய பார்வையிலே அவன் அடிமையாகவே இருக்கிறான். அப்படிப்பட்ட அடிமை தன் சொந்த வாழ்க்கையிலே விடுதலையை அனுபவியாதவன் மற்றவர்களை ஆள ஆரம்பிப்பானானால் அவன் நிச்சயமாக மற்றவர்களுக்கும் விடுதலையை கொண்டு வரப்போகிறதில்லை. அநேகரை அவன் அடிமைப்படுத்தவும் கொடுமைப்படுத்தவும் ஆரம்பிக்கிறவனாக இருக்கிறான். அதை தான் இந்த உலகத்திலே பார்க்கிறோம். உண்மையான தேவனுடைய பிள்ளை, உண்மையான தேவனுடைய விடுதலையை அனுபவிக்கிற ஒரு மனிதன் இந்த உலகத்தை ஆளுவானானால் இந்த உலகத்தை அவன் விடுதலைக்குள்ளாக நடத்த முடியும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அந்த கோணத்தில் தான் இந்த வசனமானது தெளிவாய் சொல்லுகிறது. மூடனுக்கு செல்வம் தகாது. மூடன் யார்? தன்னை ஞானி என்று எண்ணிக்கொண்டிருக்கிறவன். அதே போல அடிமை யார் என்று சொன்னால் பாவத்திற்கும் பிசாசுக்கும் தன் சொந்த வாழ்க்கையிலே அடிமைத்தனத்தில் இருக்கிறவன் விடுதலையான உண்மையான தேவனுடைய பிள்ளைகளை ஆளுகை செய்வானானால் அது தகாது என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை இந்த உலகத்திலே அது சாத்தியமா என்று சொன்னால் இல்லை. ஆனால் ஒரு நாளிலே தேவனும் தேவனுடைய பிள்ளைகளும் இந்த உலகத்தை ஆளுகை செய்ய போகிறார்கள். அப்பொழுது இந்த உலகத்தில் இருக்கிற சாபங்கள் இல்லாமல் போகும், கொடுமைகள் மறைந்து போகும், சிங்கமும் ஆட்டுக்குட்டியும் படுத்திருக்கும், சிறு பிள்ளை பாம்பின் புற்றிலே தன் கையை வைப்பான் என்றெல்லாம் பரிசுத்த வேதாம் சொல்கிறதே. தீமை செய்வார் இந்த உலகத்திலே இருக்க மாட்டார்கள் என்றும் வேதம் சொல்கிறது. ஆம், முழுமையான ஆசீர்வாதத்தை அப்பொழுது இந்த உலகமானது அனுபவிக்கும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். இன்றைக்கு நானும் நீங்களும் இந்த வசனத்தின் அடிப்படையிலே நாட வேண்டிய முக்கியமான காரியம் என்னவென்று சொன்னால், செல்வத்தை அல்ல ஞானத்தை நாட வேண்டும். இந்த உலகத்திலே பிரபுக்களாய் இருப்பதை, ஆளுகையை அல்ல பதிலாக கிறிஸ்துவுக்குள்ளான விடுதலையை நாம் நாட வேண்டும். நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக வரும்பொழுதுதான் மெய்ஞானத்தை பெற்றுக்கொள்கிறோம். அதோடு கூட கிறிஸ்துவுக்குள்ளாக ஆளுகை செய்கிறவர்களாய் இருப்போம் என்றும் பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. எப்படிப்பட்டதை நாம் நாடுகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எது நமக்கு உண்மையான ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்பதையும் தெளிவாய் புரிந்து கொண்டு அதை நாடுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.